Vikravandi இடைத்தேர்தல் சுதந்திரமாக நடைபெறாது என்று குற்றம் சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தங்களின் தேர்தல் புறக்கணிப்பிற்கு அதுவே காரணம் என்று கூறியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்துள்ள அமைச்சர் MRK Panneerselvam தோல்வி பயத்தால் தேர்தலை புறக்கணித்துவிட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று பொய்யான காரணத்தை எடப்பாடி பழனிசாமி கூறுவதாக விமர்சித்துள்ளார்.
சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல. நடந்து முடிந்த நாடாளுமன்றம், விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. 6000 ஓட்டு தான் குறைவு. இப்போவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரியுது. மறுபடியும் எதுக்கு போட்டியிடுவானே? போட்டியிட்டா அவர் விடவே போறாங்க. இன்னைக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க, பணத்தை வாரி இறைப்பாங்க, அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க.
பல அரசியல் கட்சிகள் பல தேர்தல் ஆணையத்திற்கு நன்றியும் தெரிவித்திருக்கிறார். தமிழக தேர்தல் ஆணையருக்கும் நன்றியை தெரிவித்திருக்கிறார். Election நடந்ததே தெரியாமல் வண்ணம் எந்தவித சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் இல்லை, அடிதடி கேஸும் கிடையாது, எங்கே எந்த கேஸும் எங்கே வந்து வழக்குகளும் கிடையாது. ஆக அந்த அளவுக்கு அமைதியாக நடந்திருக்கிறதை இப்பொழுது அதிமுக பிளவுபட்ட அதிமுக அவர்கள் தங்களுடைய இயலாமையை, ஏன்னா பல தொகுதியில் அவருடைய நாடாளுமன்ற வேட்பாளர்கள் டெபாசிட்லாம் இழந்திருக்கிறார்கள். அதுபோல் இழக்கக்கூடிய வருமுன் காப்போம் என்ற அடிப்படையிலே வருமுன்னாகவே அவர்கள் அந்த நிலையை உணர்ந்து தங்களுடைய நிற்க முடியாது, நிற்கவில்லை, அது ஒரு காரணம். அது நிற்காமல் இருக்கலாம், அதுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அது வந்து மக்களே நம்பாது. இதே ஒரு வெற்றி, ஃபஸ்ட்டு முதல் வெற்றியே இது எங்களுக்கு ஒரு முதல் வெற்றி.
தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்றது.
தேர்தல் புறக்கணிக்கிறாங்க என்பது அது முதல் வெற்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.